தற்போதைய நிலையில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணியை 2026ஆம் தேர்தலில் வீழ்த்த வேண்டுமென்றால் அதிமுக வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற அணி அணியாக இருக்கும் அவர்களையும் அதிமுகவுக்குள் இணைக்க வேண்டும். அப்படியென்றால் தான் வரக்கூடிய 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் என்று அரசியல் விமர்சகர்கள் பலர் தெரிவித்து வருகின்றனர். 2016 தேர்தலுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அதிமுக பல அணிகளாக பிரிந்து சென்றிருக்கிறது. OPS அணி, தினகரன் அணி, சசிகலா அணி என பல அணிகளாக இருக்கிறது. இந்த அணிகள் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்பு இருப்பதாக வைகை செல்வன் தெரிவித்திருப்பது தமிழக அரசியல் களத்தில் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது. அதிமுகவின் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட வைகை செல்வன் செய்தியாளர்களிடம் பேட்டி கொடுத்தார். அப்போது அவர் கூறும்போது, சசிகலா, தினகரன், OPS போன்றவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவார்கள். இந்த இணைப்பிற்கு பிறகு 2026 தேர்தலில் அதிமுக பலமான இடங்களை பிடித்து மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்வோம் என்று தெரிவித்திருக்கின்றார். அதிமுக வட்டாரத்தில் கிடைத்த சில தகவலை இங்கே நாம் பார்க்கலாம். மீண்டும் சசிகலா அதிமுகவில் இணைந்தால் அவருக்கு அவைத்தலைவர் பதவி கொடுப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராகவே தொடர்வார் என்றும் அங்கே சொல்லப்படுகிறது. வலுவிழந்த அதிமுக மீண்டும் வலுப்பெற்று திமுகவை எதிர்க்கவே இந்த கூட்டணியை அமைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டுள்ளாராம். அதைப்போல சசிகலா தரப்பும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க சம்மதித்து விட்டதாம். தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரில் சட்டசபையில் OPS அணி எம்எல்ஏக்களும் EPS அணி எம்எல்ஏக்களும் சகஜமாக மீண்டும் பேசியதிலிருந்தே நமக்கு இந்த அணிகள் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவே தெரிகின்றது.